வேத ரக்ஷணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும்? வைதிக மதம். வேத ரக்ஷணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும்? பாரம்பரியமாக தொழிலை பிரித்து கொண்டு செய்வதில் சமுதாயம் முழுவதற்கும் ரொம்பவும் அனுகூலம் இருப்பதாகவே தெரிகிறது. ஆனால் பிராமணன் என்று இருக்கிறவன் செய்ய வேண்டிய தொழில் வேத ரக்ஷணம் என்றால் இதனால் சமூகத்திற்கு என்ன சேமம் என்ற கேள்வி எழுகிறது. குயவன் பானை செய்கிறான், வண்ணான் துணி துவைக்கிறான், நெசவாளன் துணி நெய்கிறான், இடையன் பால் கொடுக்கிறான், குடியானவன் உழுகிறான். இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று செய்கிறார்கள். இந்த காரியம் எல்லாம் ஜனங்களின் அன்றாட வாழ்விற்கு அவசியமாகி இருக்கின்றன. இவற்றின் பலனை அவர்கள் பிரத்யட்சமாக அனுபவிக்கிறார்கள். உழுத நெல்லை சாப்பிடுகிறார்கள். பசி தீர்வதற்கு அது அவசியமாகி இருக்கிறது. நெய்த துணியை உடுத்திக் கொள்கிறார்கள். மானத்தை காப்பாற்ற, குளிர் வெயிலிருந்து சரீரத்தை காப்பாற்ற அது தேவையாக இருக்கிறது. பால் குடிக்கிறார்கள், மோராக்கி சேர்த்து கொள்கிறார்கள். பானையை அடுப்பிலேற்றி சமைக்கிறார்கள். இப்படியெல்லாம் நடைமுறைக்கு பிரயோஜனமாகிற வஸ்துக்களை மற்ற ஜாதிக்காரர்கள் தருகிறார்கள். பிராமணன் என்ன தருகிறான்? வர்ண தர்மத்தை நிலைப்படுத்தி இருக்கிற சாஸ்திரங்கள் அவனுக்கு எந்த தொழிலை தந்திருக்கிறது? பிராமணன் வேதத்தை காதால் கேட்டு பாடம் பண்ண வேண்டும், அதாவது அத்தியனம் பண்ண வேண்டும். அதே மாதிரி இன்னொருத்தனுக்கு அதை வாயால் சொல்லிக் கொடுக்க வேண்டும், அதாவது அத்தியாபனம் பண்ண வேண்டும். அத்தியனம் தான் வேதம் ஓதுவது, அத்தியாபனம் இன்னொருத்தனுக்கு வேதத்தை ஓதுவிப்பது. இதோடு பிராமணன் வேதத்தில் சொல்லியிருக்கிற நித்திய கர்மானுஷ்டானங்களையும் யாக யக்ஞாதிகளையும் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் இவனுக்குரிய தொழிலை வகுத்து கொடுத்திருக்கிறது. வேதத்தின் அர்த்தம் ரொம்ப உயர்வானது, அதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னாலாவது நவீன காலத்தவர்கள் ஒப்புக்கொள்ளலாம் என்று தோன்றும். ஜன சமூகத்திற்கு அறிவு, கலை எல்லாம் வேண்டும். வேதம் நிறைய அறிவை தருகிற வஸ்து என்பதால் அதன் அர்த்தத்தை சிலர் சமூகம் முழுவதற்கும் பிரச்சாரம் பண்ணி கொண்டு வந்து போகட்டும் என்று சொல்லத் தோன்றும். ஆனால் சாஸ்திரம் இப்படி சொல்லாமல் பிராமணனாகப்பட்டவன் வேதத்தின் சப்தத்தை காப்பாற்றி கொண்டிருக்க வேண்டும், ஜன சமூகம் முழுவதற்கும் அதை கொடுத்து ரட்சிக்க வேண்டும் என்கிறது. அர்த்தத்தை எல்லோரும் அறிய பண்ண வேண்டும் என்றால் அதில் லோகக்ஷேமம் தெரிகிறது. நேர்மாறாக சப்தத்தை சிலர் மட்டும் வைத்துக் கொள்வதால் லோகக்ஷேமம் என்றால் நம்பிக்கை வரமாட்டேன் என்கிறது. மற்ற தொழில்கள் நின்று போனால் சமூகம் பாதிக்கப்படுவது போல வேத அத்தியனம் நின்றால் எப்படி பாதிக்கப்படும் என்று தெரியவில்லை. இது புரிய வேண்டுமென்றால் வேதம் என்பது என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்விஷயத்தை முழுக்க அறிவினால் ஆராய்ந்து மட்டும் பிரயோஜனம் இல்லை. அனுபவஸ்தர்கள் சொல்வதை நம்பினால்தான் உண்டு. இப்படி சொன்ன உடனேயே ஆட்சேபனை வந்துவிடக்கூடும். அதெப்படி சார், நாங்கள் பகுத்தறிவாளிகள், ரேஷனலிஸ்ட், முழுக்க எங்கள் அறிவுக்குள் அகப்படுகிறது என்றால்தான் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது? எல்லா விஷயங்களுமே மனுஷ அறிவுக்குள் அகப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று எப்படி உரிமை கொண்டாடலாம்? எத்தனையோ ஜீவராசிகள், இவன் ஒருத்தன். இவனுடைய லேபரட்டரியில் நடக்கிற காரியங்கள் ஒரு மாட்டின் அறிவுக்கு புரியுமா? என் புத்திக்கு புரியாததால் இந்த பௌதீக விதிகள் லாஸ் இருக்கவே முடியாது என்று மாடு சொல்லலாமா? மாடு வரைக்கும் போக வேண்டாம், மனுஷர்களிலேயே பிசிக்ஸ் படிக்காதவர்களுக்கு அவை எப்படி புரியும்? ஆனால் அதை நன்றாக படிப்பவர்கள் சொல்வதால் படிக்காதவர்களும் நம்புகிறார்கள். அவர்கள் செய்கிற உபகரணங்களால் பிரத்யட்சமாக நடக்கிற காரியங்களை பார்த்து விதிகளை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். அப்படியே சாஸ்திரத்தை அனுஷ்டித்தவர்கள் வேதத்தை பற்றி சொல்வதை நம்ப வேண்டும். இதுவரைக்கும் அது பிரத்யட்சமாக தந்திருக்கிற பலன்களிலிருந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய பிரத்யக்ஷ பலன் இதுவரை இந்து சமூகம் எத்தனையோ எதிர்ப்புகளும் தாக்குப்பிடித்து விழாமலேயே இருக்கிற ஒரே பழைய மதம் என்பதும், இந்த மதத்தில்தான் லோகத்துக்குள்ளேயே மிக அதிகமாக மகா புருஷர்கள் தோன்றியிருக்கிறார்கள் என்பதுமே ஆகும். எங்கள் அறிவுக்குள் வரவேண்டும் என்று ஜனங்கள் சொல்லாமல் நம்பி ஏற்பதாலேயே இதுவரை ஸ்ரேயஸை அடைந்து வந்திருக்கிறார்கள். மனுஷ்ய அறிவின் எல்லையை மீறி அகண்டமாக ஆனவர்களே ரிஷிகள். அவர்களின் மூலமே வேத மந்திரங்கள் லோகத்திற்கு வந்திருக்கின்றன என்பது அடிப்படை கொள்கை. அம்மாதிரி மனுஷ்யர்கள் ஆத்ம சக்தி பெறவே முடியாது என்று சொல்லிவிட்டால் அப்புறம் பேச்சே இல்லை. பிரத்யட்சமாக இருக்கிற மகான்களையும் சித்திமான்களையும் வேண்டுமானால் சுட்டிக்காட்டி இவர்களுக்கு மற்றவர்களுக்கு இல்லாத சக்திகள் இருக்கிறதே, இதை பார்த்தாவது நம்புங்கள் என்று சொல்லலாம். அவர்கள் செய்வதெல்லாம் மோசம், ஏமாற்று வித்தை என்று பதில் சொல்லிவிட்டால் பிறகு பேச்சில்லை. இப்போது நாம் இருக்கிற நிலையில் நம் புத்திக்கு என்ன எட்டுகிறதோ அதற்கு மேற்பட்டதாக எதுவும் இருக்க முடியாது என்பதேதான் ரொம்பவும் பகுத் அறிவற்ற வாதமாக இருக்கிறது. இதை அப்படி சொல்பவர்களே புரிந்து கொண்டால்தான் உண்டு. ஏதோ சுவாரஸ்யமாக பேச்சு கச்சேரி கேட்கலாம் என்கிற அளவிலாவது எத்தனையோ தினுசான அரசியல் பொலிட்டிக்கல் மீட்டிங்குகள் இருக்கிற போது கூட இங்கே என்னிடம் நீங்கள் வந்திருப்பதால் உங்களில் யாரும் இப்படி தங்களை முழு ரேஷனலிஸ்டாக பகுத்தறிவாளர்களாக சொல்லிக்கொள்ள மாட்டீர்கள் என்று நினைத்து வேதம் ஏன் சம்பிரதாயப்படி இனியும் இருக்க வேண்டும் என்பதற்கு கூட காரணம் சொல்கிறேன். ஒருவேளை அப்படி இல்லாதவர்களுக்காக சாமியார் சொல்வதும் கொஞ்சம் சரியாகத்தான் இருக்கும் போலிருக்கிறதே என்று தோன்றினாலும் தோன்றலாம். வேத சப்தம் வேத சப்தம் என்ற சப்தத்துக்கு முக்கியத்துவம் தருவதுதானே புரிபடாமல் இருக்கிறது. சரி, சப்தம் என்பது எப்படி உண்டாகிறது? எங்கே ஒரு அதிர்வு, வைப்ரேஷன், சலனம், மூவ்மெண்ட், மோஷன் இருந்தாலும் அங்கே சப்தம் உண்டாகிவிடுகிறது. இது பகுத்தறிவு சாஸ்திரமான சயின்ஸையே சொல்கிற விஷயம். தொனியில் சில விதமான சலனங்கள் பல தினுசான பேச்சு சப்தங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். சப்தங்கள் காதுக்கு கேட்கிறவையாக தோன்றுகின்றன. ஆனால் சிலவற்றை காதுக்கு கேட்க முடியாத மின்சார அலைகளாக மாற்ற முடியும் என்று ரேடியோ, டெலிபோன் முதலியவற்றை பார்த்தால் தெரிகிறது. நாம் பார்ப்பது கேட்பது எல்லாமே இந்த மின்சார அலைகள்தான். பார்க்கிறவனும் கேட்கிறவனும் அவனுடைய மூளையும் கூடத்தான் என்று சொல்கிற அளவுக்கு சயின்ஸ் கொண்டு வந்துவிட்டது. இது இருக்கட்டும், லோகத்தில் இத்தனை கோடி ஜட வஸ்துக்கள் மலையும் பூமியும் ஆறும் சமுத்திரமும் உண்டாயிருக்கின்றன. ஜீவராசிகள் விதவிதமாக உண்டாயிருக்கின்றன. இத்தனையும் எதிலிருந்தோதான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஏதோ ஒன்று இப்படி சிருஷ்டிக்கிற போது பல தினுசாக அசைந்து கொடுத்து எத்தனையோ சலனங்களின் மீதுதான் இத்தனையும் தோன்றியிருக்க வேண்டும். சலனத்துக்கெல்லாம் சப்தம் உண்டு என்றால் சிருஷ்டி முழுவதற்கும் முந்தி பலவித சப்தங்கள் உண்டாயிருக்க வேண்டும். இந்த சிருஷ்டியில் ஒன்றுக்கொன்று வாழ்வளித்துக் கொள்கிறது. இப்படி பரஸ்பரம் போஷித்துக் கொள்கிற போது பல விதமான சலனங்கள் அல்லது சப்தங்கள் உண்டாகத்தான் வேண்டும். ஸ்தூலமான காரியங்களில்தான் சலனம் இருக்கிறது என்று இல்லை. நாம் நினைக்கிறதும் கூட ஒரு விதமான மின்சார கரண்டின் ஓட்டம்தான் என்று சயின்ஸில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதனால் நம்முடைய எண்ணம் ஒவ்வொன்றுக்கும் கூட ஒரு சலனமும் ஆனபடியால் சப்தமும் இருந்தாக வேண்டும். இந்த சப்தங்கள் ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமாக இருப்பதால் நம் காதுகளுக்கு கேட்கவில்லை. பாக்டீரியா கிருமி நம் கண்ணுக்கு தெரியவில்லை. மைக்ரோஸ்கோப்பினால் பார்த்தால் அது தெரிகிறது. அப்படியே நம் காதுகளுக்கு கேட்காத சூக்ஷ்ம சப்தங்கள் நிறைய இருக்கின்றன. பௌதீகமோ பிசிக்கலோ மானசீகமோ மென்டல் ஒரு அசைவு என்று வந்துவிட்டால் அங்கே சயின்ஸ் படி சப்தமும் உண்டாகித்தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு அசைவுக்கும் தனியாக ஒவ்வொரு சப்தம் இருக்கிறது. இதையே மாற்றி சொல்வதானால் ஒவ்வொரு விதமான சப்தத்தை உண்டாக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு விதமான அசைவை உண்டாக்கித்தான் ஆக வேண்டும். ஒரு வித்வான் பாடுகிறார். அவர் பாடுகிற மாதிரியே நாம் பாட வேண்டும், அதே மாதிரியே புரட்ட வேண்டும் என்றால் அவர் தொண்டையில் என்னென்ன சலனங்களை உண்டாக்குகிறாரோ அவற்றையே நாமும் பண்ணித்தான் ஆக வேண்டும். சப்தமும் அசைவும் சேர்ந்து சேர்ந்தே ஒன்றாகவே உண்டாகின்றன. இப்படி உண்டான அப்புறம் அந்த அசைவுகளிலிருந்து ஒரு ஸ்தூலமான வஸ்து அல்லது மனோபாவம் ஆகக்கூடி சப்தத்திலிருந்தே சிருஷ்டி ஏற்படுகிறது. இந்த பிராச்சீனமான தத்துவம் சயின்ஸ் பகுத்தறிவின்படியும் கூட சரியானதுதான் என்று தெரிகிறது. சிருஷ்டி அதிலே நடக்கிற பல காரியங்கள், எண்ணங்கள் இவற்றின் மூலமாக சப்தங்கள் ஆகாசத்தில் ஸ்பேஸில் அப்படியே நிறைந்துதான் இருக்கின்றன. நாம் கையை தட்டினவுடன் ஒரு சப்தம் உண்டாகிறது என்றால் அது என்ன ஆகிறது? அது அப்படியே ஆகாசத்தில் தான் தங்கிவிடுகிறது. நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு சலனம், சப்தம் இருக்கிறது. இந்த சப்தத்தை உண்டாக்கிவிட்டால் அது நல்லது, அது கெட்டதும் அல்லது கெட்டதும் வந்துதான் ஆக வேண்டும். நல்லெண்ணங்கள் ஜனங்களுக்கு உண்டாகிறது என்றால் அப்படி உண்டாக்குகிற சலனங்கள் இருக்க வேண்டும். அவற்றிற்கான சப்தங்கள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சப்தங்களை நாம் உண்டாக்க முடியுமானால் லோகத்தில் ஜனங்களுக்கு நல்ல எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். ஜனங்களுக்கு உயர்ந்த எண்ணங்கள் இருப்பதை விட லோகத்துக்கு பெரிய சேமம் என்ன இருக்கிறது? அப்படி எண்ணுவதற்கு அவர்களை தூண்டுகிற சக்தியை பெற்ற சப்தங்கள் தான் வேத மந்திரங்கள். அது மட்டும் இல்லை, ஜனங்கள் ஜீவிப்பதற்கு ஆகாரம் அவசியம். ஆகாரத்திற்கு மழை அவசியம். லோகத்தில் ஒரு மேகம் உண்டாகிறது, அது மழையாக பெய்கிறது என்றால் இந்த காரியங்கள் அநேக விதமான சலனங்கள் மீதே நடந்திருக்கிறது. எனவே சில சப்தங்களை உண்டாக்கி அதன் மூலம் இப்படிப்பட்ட சலனங்களை ஏற்படுத்திவிட்டால் மழை பெய்யத்தான் வேண்டும். இப்படியே வாழ்க்கைக்கு அவசியமானவற்றையெல்லாம் நல்லவற்றையெல்லாம் சப்தங்கள் மூலம் உண்டாக்கி கொள்ளலாம். அனாவசியமானவை, கெட்டவை இவைகளையும் சிற்சில சப்தங்களால் பண்ணிக்கொள்ளலாம் தான். ஆனால் வேதத்தில் இருக்கப்பட்ட சப்தங்கள் லோக சேமார்த்தம் ஒன்றையே குறிக்கோளாக உடையவை. கடைசியில் பார்க்கும்போது இப்படி சலனம் சப்தம் உண்டாகிறது என்றால் அதுவும் என்னவோ தானாக ஏற்பட்டதா? இல்லை. தானாக பலவித சலனங்கள் ஏற்பட்டால் எல்லாம் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் கோணாமானா என்றுதானே இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்தில் எத்தனை கிரமமும் ஒழுங்கும் பரஸ்பர சம்பந்தமும் இருக்கிறது. இதை பார்த்ததில் ஒரு பேரறிவுதான் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் அசைந்து கொடுத்து சிருஷ்டியை உண்டாக்கிறது என்று தெரிகிறது. அந்த அறிவின் அசைவில் ஏற்பட்ட சப்தங்களைத்தான் வேதம் என்பது. வேத மந்திரங்கள் சாட்சாத் பரமாத்மாவிடம் உண்டானவை என்பது இதனால்தான். அப்படிப்பட்ட சப்தங்களை இப்போதும் நாம் ரட்சித்து லோகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட லோக சேமார்த்தமான சப்த கோவைகள் தான் வேத மந்திரங்கள். அது எப்படி? வேத மந்திரங்கள் நம் காதுக்கே நன்றாக கேட்கின்றன. சிருஷ்டியில் பிரபஞ்சம் வெளி ஸ்பேஸ் இல் உண்டாகிற சப்தங்கள் காதுகளுக்கு கேட்கவில்லையே, அதுவும் இதுவும் ஒன்று என்றால் எப்படி என்ற கேள்வி தோன்றுகிறது. பிரபஞ்சத்தில் இருக்கிறதெல்லாம் ஜீவனிடமும் இருக்கிறது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். இதனால் மந்திர சப்தங்களை ஸ்வரம் தப்பாமல் எழுப்புவதால் ஒரு ஜீவ சரீரத்தில் ஏற்படும் நாடி சலனங்களைக் கொண்டே ஆகாச வெளியில் லோகக்ஷேமார்த்தமான சலனங்களை பிடித்து கொடுத்து விடலாம். இது அறிவுக்கு ஒத்துக்கொள்ள முடியாததாக தோன்றலாம். ஆனால் அண்டத்தில் உள்ள பல சமாச்சாரங்களை கிரகித்துக் கொள்வதற்கு இந்த மனித பிண்டத்தில் கருவிகள், இந்திரியங்கள் இருக்கின்றன என்பது நாஸ்திகர் உள்பட எல்லோரும் ஒத்துக்கொள்ளும் விஷயம். அண்டத்திலே ஒரு சூரியன் இருந்தால் அதனுடைய உஷ்ணத்தை நம் தேகம் தெரிந்து கொள்கிறது. வெளியிலேயே ஒரு பூ இருந்தால் அதனுடைய வாசனை இங்கே நம் மூக்குக்கு தெரிகிறது. வெளியில் கரும்பு என்று ஒன்று இருந்தால் அதன் ருசியை தெரிந்து கொள்ள இங்கே வாய் இருக்கிறது. ஒன்று சிவப்பாய் இருக்கிறது, இன்னொன்று மஞ்சளாய் இருக்கிறது என்று நம் கண் தெரிந்து கொள்கிறது.
ஒரே சரக்கு அண்டத்தையும் பிண்டத்தையும் பண்ணியிருந்தால் ஒழிய இதில் ஒன்று இன்னொன்றை பற்றி தெரிந்து கொள்ளவோ அதிலிருந்தே வாழ்க்கையை நடத்தி கொள்ளவோ முடியாது. இன்னும் ஒரு படி மேலே போனால் ஒரே சரக்குதான் அண்டத்தை பண்ணிற்று பிண்டத்தை பண்ணிற்று என்று மட்டுமின்றி அதுவேதான் அண்டமும் ஆகிறது பிண்டமும் ஆகிறது என்று தெரியும். யோகிகள் இதை பிரத்யட்சமாக அறிந்திருக்கிறார்கள். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று அப்போது நிதர்சனமாக தெரியும். அகண்ட ஆகாசத்தில் என்னென்ன இருக்கின்றனவோ அதெல்லாம் ஜீவனிடமும் இருக்கின்றன. மனுஷ்ய சரீரத்தில் அவையெல்லாம் இந்த ஜீவனுடைய இந்திரியங்களுக்கு எட்டுகிற மாதிரி வேறு விதமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இவன் தொண்டையிலேயே ஒரு விதமான சப்தங்களை உண்டாக்குகின்றான் என்றால் ஆகாசத்திலும் அதற்கு மூலமாக நம் காதுகளுக்கு கேட்க முடியாததாக சிலவித சப்தங்கள் இருக்கின்றன. ரேடியோ மின்சார அலையை கிரகித்து சப்த அலையாக மாற்றுகிறது போல இவனும் இந்த ஆகாச சப்தங்களை கிரகித்து அவற்றை ஜீவனுடைய இந்திரியங்களுக்கு காதுக்கு கேட்கக்கூடிய சப்தங்களாக மாற்றித்தர முடியுமானால் லோகக்ஷேமத்திற்கு என்ன வேண்டுமோ அதை சப்தத்தாலேயே சாதித்து கொண்டு விடலாம். இதை பண்ணி கொடுக்கிற சயின்ஸ் தான் யோகம். நாடி சலனங்களால் தன் ஒருத்தனுக்கு சித்த சுத்தியை உண்டாக்கி தருகிற அதே யோகம் ரேடியோவில் இன்ன இடத்தில் முள்ளை திருப்பினால் இன்ன ஸ்டேஷனில் பாட்டை பிடிப்பது போல இன்னின்ன விதமான சப்தங்களின் நாடி சலனத்தால் இன்னின்ன லோக சேமார்த்தமான விஸ்வ சக்திகளை ஆகர்ஷிப்பதற்கும் வழி செய்கிறது. யோக சாதனை மூலமாக அண்டத்தில் இருப்பதையெல்லாம் பிண்டத்தில் தெரிந்து கொண்டு பிண்டத்துக்கு கொண்டு வரவும் முடிகிறது. இப்படி நான் சொல்வதற்கு அறிவு ஏற்றுக்கொள்கிற மாதிரி யுக்திக்கு பொருந்துகிற மாதிரி நிரூபணம் ப்ரூஃப் தர வேண்டும் என்று கேட்டால் முடியாத காரியம். நாம் இருக்கிற ஸ்திதியில் இருந்து இந்த மனுஷ்ய யுக்திக்கு மேற்பட்ட நிலையில் இருக்கிறது தான் யோகம். நம்முடைய அல்ப மனசின் யுக்திக்கு அப்பாற்பட்டவற்றை சொல்வதற்காக இருப்பதே வேதம். இப்படி இருக்க யுக்திக்கு அதீதமானதை ஏற்றுக்கொள்வதற்கு யுக்தி மூலமே ப்ரூஃப் காட்டுங்கள் என்றால் அது அசம்பாவிதம். பெரியவர்கள் சொல்வதை நம்பினால்தான் உண்டு. யோக சாஸ்திர விதிகளை தவறாமல் அவரவரும் கடைபிடித்தால் தானே உண்மையை தெரிந்து கொள்ளலாம். கேள்வி கேட்கிற எல்லோரும் இப்படி யோக சாதனை செய்வார்கள் என்பது நிச்சயமாக நடக்கிற காரியம் இல்லை. அல்லது ஒரு உண்மை யோகியின் சக்தியை பார்த்து ஏற்றுக்கொள்ளலாம் என்றாலும் அவர் உண்மை யோகிதான் என்று முதலில் எப்படி நம்ப வைப்பது? அவர் செய்கிற காரியம் ஏமாற்று வித்தை இல்லை என்று எப்படி நம்ப வைப்பது?
ஆகக்கூடி எங்கேயோ ஓரிடத்தில் நம்பிக்கை என்று ஒன்று வந்துதான் ஆக வேண்டும். அப்புறம் அனுமானங்கள், சொந்த சாதனை, அதிலிருந்து வரும் அனுபவம் எல்லாம் நம்பிக்கையை கெட்டிப்படுத்தி இது சத்தியம்தான் என்று உறுதி தருகின்றன. நம்பவும் மாட்டேன், நானும் செய்து பார்க்க மாட்டேன் என்பவனிடம் ஒன்றும் செய்து கொள்வதற்கில்லை. அண்டத்தையும் பிண்டத்தையும் ஒன்றாக இணைத்து காணக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதை அடைந்தவர்கள் உண்டு. அவர்களால் இதில் ஒன்றில் சூக்ஷ்மமாக இருப்பதை இன்னொன்றில் ஸ்தூலமாக மாற்றிக் கொடுக்க முடியும் என்று நம்பக்கூடியவர்களுக்குத்தான் சொல்கிறேன். எத்தனையோ கிரமத்துடன் இயங்கி வரும் இந்த பிரபஞ்சத்தை பார்க்கும்போது இதையெல்லாம் செய்கிற பேரறிவு ஒன்று இருக்க வேண்டும் என்று தெரிகிறது. அந்த பரமாத்மாவிடம்தான் நாம் பார்க்கிற சகல வஸ்துக்களும் நாம் கேட்கிற இத்தனை சப்தங்களும் உண்டாயிருக்கின்றன. முதலில் சப்த பிரபஞ்சம் ஆகாயத்தில் உண்டான பின்தான் நம் கண்களால் பார்க்கிற பிரபஞ்சம் உண்டாயிற்று. ஆகாயத்தில் இந்த சப்தங்கள் அனைத்தும் இருக்கின்றன. வெளி பிரபஞ்சத்தில் இருப்பதெல்லாம் மனிதனின் உடல் இருக்கின்றன. வெளியில் இருக்கிற ஆகாயம் ஜீவனின் ஹிருதயத்திலும் இருக்கிறது. யோகிகள் சமாதி நிலையில் இந்த ஹிருதய ஆகாசத்தை அனுபவிக்கிறார்கள். அப்போது உள் வெளி என்ற பேதம் நீங்கி சகலமும் ஒன்றாகிவிடுகின்றன. இதய ஆகாசமும் வெளி ஆகாசமும் ஒன்றாகிவிடுகின்றன. இந்த நிலையில் யோகிகளுக்கு ஆகாசத்திலுள்ள சப்தங்களை கிரகித்து லோகத்திற்கு தர முடிகிறது. லோக சேமார்த்தமான இந்த சப்த கோவைகளே வேத மந்திரங்கள் ஆகும். இவற்றை யாரும் உண்டாக்கவில்லை. ஒவ்வொரு வேத மந்திரமும் ஒரு ரிஷியின் பேரில் இருந்தாலும் உண்மையில் அந்த ரிஷி அந்த மந்திரத்தை இயற்றவில்லை. ஒரு மந்திரத்துக்கு இன்னார் ரிஷி என்கிற போது ஆகாசத்தில் அனாதியாக உள்ள அந்த ரிஷியே முதலில் கண்டு கொண்டு உலகுக்கு வெளியிட்டார் என்றே அர்த்தம். ரிஷி என்றால் மந்திர திரஷ்டா, மந்திரத்தை கண்டுபிடித்தவர் என்றுதான் அர்த்தம் சொல்லியிருக்கிறது. மந்திர கர்த்தா, மந்திரத்தை செய்தவர் என்றல்ல. நம் உடம்புக்குள் சுவாசம் பலவிதமாக அசைந்து கொடுத்தே நம் வாழ்க்கை நடப்பது போல இந்த சப்த அசைவுகளாலேயே பிரபஞ்ச வாழ்க்கை நடப்பதால் பரமாத்மாவின் மூச்சே வேத மந்திரங்கள். எனவே இவையன்றி பரமாத்மா இல்லை. அதாவது பரமாத்மாவை போலவே இவையும் அனாதியானவை. இந்த வேத மந்திரங்களில் விசேஷம் என்னவென்றால் அர்த்தம் இல்லாமல் வெறும் சப்த ரூபத்திலேயே அவை லோகக்ஷேமத்தை செய்கின்றன. ஆனால் இது மட்டும் இல்லை, அவற்றுக்கு உயர்ந்த அர்த்தமும் இருக்கிறது. சகல வேதங்களும் பரம தாத்பரியமாக ஒரே சத்தியம்தான் இத்தனையாகவும் தோன்றியிருக்கிறது என்று சொல்கின்றன. அது தவிர அவை சப்தங்களாக இருக்கிற போதே அந்தந்த சப்தத்துக்குரிய தேவதா ரூபங்களாகவும் இருந்து அந்த தேவதையின் சாட்சாத்காரத்தையும் அனுகிரகத்தையும் நமக்கு ஏற்படுத்தி வைக்கின்றன.
சகல பலனையும் தருகிற பல தாத்தா ஈஸ்வரன்தான். அப்படி இருந்தும் அவனே நேராக ஒவ்வொரு பலனையும் தராமல் ராஜா, ராஷ்டிரபதி பல அதிகாரிகளை வைத்துக்கொண்டு ராஜாங்கம் நடத்துவது போல ஒவ்வொரு பலனை தரும் அதிகாரிகளாக ஒவ்வொரு தேவதையை வைத்திருக்கிறான். அந்த தேவதையின் சப்த ரூபமே அதற்கான மந்திரம். சப்த ரூபமான மந்திரத்தை உருவேற்றி சித்தியடைந்தால் தேவதையின் அவயவங்கள் கொண்ட ரூபத்தையும் கண்ணால் காணலாம். இப்படி உள்ள தேவதா சரீரத்துக்கு குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி அக்னியில் ஆகுதி செய்தால் அதுவே ஆகாரமும் ஆகிறது. இவ்விதம் யக்ஞம் செய்தால் அந்த தேவதைகள் விசேஷமாக பலனை தருகின்றன. நாம் வரியே நேரே ராஜாவுக்கா ராஷ்டிரபதிக்கா செலுத்துகிறோம், அதிகாரிகளுக்குத்தானே செலுத்துகிறோம். அது மாதிரி பரமாத்மாவின் சிப்பந்திகளாக லோகக்ஷேமமான பயன்களை தருகிற தேவதைகளுக்கு வேத அத்தியனத்தாலும் யக்ஞத்தாலும் வரி செலுத்துகிறோம். வேத சப்தங்கள் அவர்களுடைய ஸ்வரூபமாகவே இருப்பதுதான் அவற்றின் பெருமை. வேத அத்தியனமானது நம் நாட்டுக்கு மட்டுமன்றி லோகம் முழுவதற்கும் சுபிக்ஷம், சாந்தி முதலியவற்றை தரும். பிரபஞ்ச சக்திகள் அனுகிரகத்தை வாங்கி கொடுக்கிறது. காவிய திருஷ்டியில், லிட்ரரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தாலே வேத நாகரீகம் தெரியாத பழங்குடிகளின் வார்த்தையாக இல்லை, அதில் அத்தனை ரசங்களும் இருக்கின்றன என்று பல மேல்நாட்டுக்காரர்களே கொண்டாடுகிறார்கள். அதற்கு மேலே அது பல தேவதைகளின் தரிசனத்தையும் அனுகிரகத்தையும் செய்து வைக்கிறது. அதற்கு மேல் முக்கியமாக உபனிஷத்களில் பரம ஞானமான ஆத்ம தத்துவத்தை உபதேசிக்கிறது. இப்படிப்பட்ட அர்த்த கௌரவம் வேதத்துக்கு இருந்தாலும் அதைவிட குறைந்ததில்லை அதன் சப்த கௌரவம். இன்னும் சொல்ல போனால் சப்தமே தனிப்பட்ட சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. வேத மந்திரங்கள் தான் என்றில்லை, எந்த மந்திரத்திற்குமே பொதுவான உண்மை இது. பல மந்திரங்களில் அர்த்தத்தை விட கூட சப்தத்துக்கு முக்கியத்துவம் அதிகம். அவற்றின் அக்ஷரத்துக்கும் அவற்றை சொல்ல வேண்டிய ஸ்வரத்துக்குமே விசேஷ சக்திகள் உண்டு. அர்த்தத்துக்கு அந்த அளவு விசேஷம் இல்லை. உதாரணமாக தேள் கொட்டு மந்திரத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு அர்த்தம் என்று ஒன்றும் விசேஷமாக இராது. அர்த்தத்தை சொல்லக்கூடாது என்றும் சொல்வார்கள். ஆனால் அந்த சப்த கோவையை ஜபித்தால் அதனால் ஆகாசத்தில் ஏற்படுகிற ஒலி அதிர்வுகளாலேயே, வைப்ரேஷன்களாலேயே, அதாவது அக்ஷரங்களின் சக்தியினாலேயே விஷம் இறங்கிவிடுகிறது. ஒவ்வொரு விதமான சப்தத்துக்கு ஒவ்வொரு விதமான சக்தி உண்டு. ஆபிச்சாரம் என்று பிறருக்கு கெடுதல் செய்யக்கூட மந்திரம் இருக்கிறது. அந்த சப்தங்களுக்கு கெடுதல் செய்யும் சக்தி இருக்கிறது. இவற்றில் எல்லாமே அக்ஷர சுத்தம், ஸ்வர சுத்தத்தில்தான் சக்தி. பில்லி சூனியம் வைக்கிறவர்களின் பல்லை தட்டி விடுவதுண்டு. ஏனென்றால் பல் போனால் சொல்லும் மாறுபடும். அவர்கள் ஜபிக்கிற மந்திரங்களில் சப்த தோஷம் உண்டாகும். அதனால் அவை பலன் தராமல் போகும்.
உச்சாரணம் சுத்தமாக இருந்தால்தான் அக்ஷரங்கள் பலன் தரும். சப்தங்களுக்கே இப்படி சக்தி இருப்பதை புரிந்து கொண்டோமேயானால் அப்புறம் எந்த மந்திரம் எந்த பாஷையில் இருக்கிறது, பாஷையை மாற்றலாமா என்ற யோசனைகள் எழும்பாது. திவச மந்திரத்தை இங்கிலீஷில் மொழிபெயர்க்கலாம், தமிழில் சொன்னால் தானே நம் அப்பாவுக்கு புரியும் என்றெல்லாம் கேட்காமல் இருப்போம். எந்தெந்த சப்தங்கள் சகல பிராணிகளுக்கும் இகபர நலன்களை தருமோ அவையே வேதங்களில் உள்ள மந்திரங்கள். இதை நம்பினால்தான் உண்டு. நம் காதுகளுக்கும் கேட்காதது ரிஷிகளுக்கும் கேட்குமா என்று கேட்கலாகாது. நமக்கு தெரியாததை காண்கிற திவ்ய திருஷ்டி, நமக்கு கேளாததை கேட்கும் திவ்ய சுரோத்தரம் எல்லாமே உண்டு. இப்போது நம் பார்வை நம் கண்ணிலுள்ள லென்ஸ்களை கொண்டு நடைபெறுகிறது. இந்த லென்ஸ் வேறு விதமாக இருந்தால் நாம் பார்ப்பதெல்லாம் வேறு விதமாக தெரியும். யோக சாதனையினால் இந்த திவ்ய சக்திகளை பெற முடியும். வேதத்தில் இருப்பவற்றை நம் கண்ணாலும் காதாலும் யுக்தியாலும் புக்தியாலும் பரீட்சிப்பது சரியல்ல. வாஸ்தவத்தில் நம் கண்ணுக்கும் காதுக்கும் புத்திக்கும் யுக்திக்கும் எட்டாததை சொல்லவே வேதம் இருக்கிறது. நமக்கு நேரில் தெரிவதை நாமே தெரிந்து கொள்கிறோம். அதற்கு வேதம் என்ற ஒன்று வேண்டியதே இல்லை. எதை ருசுவினால் நிரூபிக்க முடியாதோ, எங்கே புத்தி எட்டாதோ அப்படிப்பட்ட பரம சத்தியங்களை திவ்ய திருஷ்டி உள்ள முனிவர்கள் அறிந்து வேதமாக தந்திருக்கிறார்கள். அந்நிய தேச விவகாரங்கள் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை. அங்கிருந்து வருகிற பத்திரிகைகளிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். உடனே நம்பிவிடுகிறோம். லோகத்தில் உள்ள கருவி எதனாலுமே தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேத மந்திரங்கள் என்ற பத்திரிகையை ரிஷிகள் தந்திருக்கிறார்கள். அவற்றை நம்பிக்கையின் மேல்தான் ஏற்க வேண்டும். கொஞ்சம் நம்பி ஏற்றுக்கொண்டால் தானே அதன் பலன் தெரிந்து போக போக இதுவே சத்தியம் என்று நிச்சயமாக அறிந்து கொள்வோம். பிரத்யக்ஷமாக மந்திர சக்தியால் அங்கங்கே கொஞ்சம் இப்போதும் நடந்து வருகிறது. இதில் நல்லதை விட கெட்டதுதான் இப்போது அதிகமாக இருக்கிறது. ஏவல், பில்லி, சூன்யம் இது மாதிரி மாந்திரீகம் என்றாலே பயப்படுகிற மாதிரி இருக்கிறது. ஆனால் இதிலிருந்தே கூட கெட்டதை செய்ய ஒரு சில சப்த கூட்டங்களுக்கு சக்தி இருக்குமானால் நல்லதை செய்யவும் ஏன் இப்படி சில சப்த கூட்டங்களான மந்திரங்கள் இருக்கக்கூடாது என்று யோசித்து தெரிந்து கொள்ளலாம். நல்லதாகவும் அவ்வப்போது எங்கேயோ கேள்விப்படுகிறோம். வருண ஜபம் செய்தார்கள், மழை பெய்தது என்று படிக்கிறோம். நம் ஊரிலேயே எப்போதாவது இந்த மாதிரி நேரில் பார்க்கிறோம். இன்னொரு இடத்தில் வருண ஜபம் பண்ணியும் மழை பெய்யாமல் இருக்கலாம். அதனால் மந்திரத்தையே சக்தி இல்லாததென்று தள்ளிவிடக்கூடாது. மருந்துகளை சாப்பிட்டு உடம்பு சரியாகிறவர்களும் இருக்கிறார்கள், குணம் ஆகாமல் சாகிறவர்களும் இருக்கிறார்கள். அதனால் மருந்தே தப்பு என்போமா? மருந்து பலிக்காவிட்டால் வியாதி முற்றியிருக்க வேண்டும் என்கிறோம். அதுபோல் கர்மா ரொம்ப பலமாக இருந்தால் எந்த மந்திரமும் பலன் தராமல் போகலாம். இன்னொரு காரணமும் உண்டு. பத்தியம் தப்பினால் மருந்து பலிக்காது. அந்த மாதிரி மந்திர சக்தி சித்திப்பதற்கு பல நியமங்கள் பத்தியம் போல் வைத்திருக்கிறது.
இந்த நியமங்களில் தப்பு வந்தால் மந்திரங்களிலிருந்து உத்தேச பலன் கிடைக்காது. யோக சாஸ்திரம் ஒரு சயின்ஸ் பரிசோதனை செய்கிற லேபரட்டரியில் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்ற ரூலை மீறினால் நிஷ்பலனாகும் அல்லது விபரீதமாகும். மின்சாரத்தில் வேலை செய்யும் போது மரத்தில் நிற்க மாட்டேன், ரப்பர் உறை கிளவுஸ் போட்டுக்கொள்ள மாட்டேன் என்றால் என்ன ஆவது? அப்படித்தான் யோக சாஸ்திரம் ஒரு சயின்ஸ் என்றால் அதன் விதிகளின்படி கேட்டுத்தான் ஆக வேண்டும். வருண ஜபம் பலிக்காத பல இடங்களில் நான் விசாரத்தில் அலவன நியமம், அதாவது ஜபம் செய்கிறவர்கள் உப்பே சேர்த்து கொள்ளக்கூடாது என்கிற விதி சரியாக அனுஷ்டிக்கப்படவில்லை என்று தெரிந்து கொண்டிருக்கின்றேன். மந்திர மகிமையில் பட்ட மரம் கூட துளிர்க்கும் என்பதை திருவானைக்காவில் பிரத்யட்சமாக பார்த்தவர்கள் இருக்கிறார்கள். ஜம்பு என்கிற வெண் நாவல் மரம்தான் அங்கே ஸ்தல விருட்சம். அதனாலேயே அந்த ஊருக்கு ஜம்புகேஸ்வரம் என்று பெயர் இருக்கிறது. அங்கே இருந்த ஸ்தல விருட்சம் பட்டு போய் ஒரே ஒரு பட்டைதான் ஏதோ கொஞ்சம் உயிரை வைத்துக் கொண்டிருந்த ஒரு சமயத்தில் கானாடு காத்தான் செட்டியார்கள் திருப்பணி செய்தார்கள். அப்போது இந்த பட்ட மரத்துக்கு ஏகாதச ருத்ராபிஷேகம் பண்ணினார்கள். மந்திர சக்தியால் அப்பொழுதே அது துளிர்த்தது. ஒவ்வொரு சப்தத்தால் ஒவ்வொரு விளைவு வெளி உலகில் உண்டாகிறது. ஆராய்ச்சியாளர்கள் சில விதமான சப்தங்களை ஸ்வரஸ்தானங்களில் அமைத்து ஓர் ஏரிக்கு பக்கத்தில் திரும்ப திரும்ப வாசித்த போது அதிலிருந்து உண்டான அதிர்வுகளால், வைப்ரேஷனினால் ஜலத்தின் மேலே ஒளியானது தூள் தூளாக பிரகாசித்து கொண்டு அப்புறம் அந்த ஒளித்தூள்கள் எல்லாம் லைட் பார்ட்டிகள் ஒழுங்கான வடிவத்தில் ஸ்பெசிபிக் ஷேப்பில் அமைந்தன. ஒவ்வொரு விதமான ஸ்வர வரிசைக்கும் இப்படி ஓர் ஒளி உருவம் உண்டாயிற்று. இந்த சயின்டிபிக் ப்ரூஃபிலிருந்து வேதமந்திர சப்தங்களால் தேவதா ரூபங்களின் தரிசனம் கிடைக்க முடியும் என்பதை நம்ப முடிகிறது. ஒலியானது ஒலியாக மட்டும்தான் வெளி உலகில் மாறுகிறது என்றில்லை. அது வேறு பல விதங்களில் வெளியே வியாபித்து பல விதமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. வேத சப்தங்கள் வெளிச்சூழலில் அட்மாஸ்பியரில் பரவிக் கொண்டிருப்பதாலேயே லோகத்தில் பரம மங்களம் உண்டாகும். அப்படிப்பட்ட சக்தி அந்த மந்திரங்களுக்கு இருக்கிறது. சப்தம் மட்டுமில்லாமல் அதன் ஸ்வரஸ்தானத்துக்கும் சக்தி உண்டு. ஓர் ஒலியை எப்படி சொன்னாலும் பலன் தந்துவிடாது. சிலவற்றை உயர்த்த வேண்டும், சிலவற்றை தாழ்த்த வேண்டும், சிலவற்றை சமமாக சொல்ல வேண்டும். அப்போதுதான் பலன் கிடைக்கும். வேதத்தை இப்படி மூன்று வித ஸ்வரங்களில் சொன்னாலே பலிதமாகும். இவற்றை உதாத்தம், அனுதாத்தம், ஸ்வரித்தம் என்று சொல்வார்கள். சப்தம் ஸ்வரம் இரண்டுமாக சேர்ந்து பிரபஞ்ச சக்திகளை நமக்கு அனுகூலமாக்கி தருகின்றன.
சரி, வேத மந்திரங்களின் சக்தியை நம்புகிறோம். ஆனால் இதற்கு ஏன் தனி ஜாதி வேண்டும் என்றால் பல காரணம் உண்டு. முதலில் வேதத்தை எழுதி படிக்க கூடாது. காதால் கேட்டு கேட்டு வாயால் உருப்போட்டுத்தான் மனப்பாடம் பண்ண வேண்டும். அப்புறம் இம்மாதிரி தான் கற்றுக்கொண்டதை அடுத்த சந்ததிக்கு வாயால் சொல்லித்தர வேண்டும். வேறு காரியம் வேறு தொழில் என்று வைத்து கொண்டால் இது முடியாது. இது அத்தனை காலம் அத்தனை பொழுது தேவையாயிருக்கிற பெரிய சமாச்சாரம். வேதம் மட்டும் இல்லை, மற்ற சாஸ்திரங்கள் கலைகள் எல்லாவற்றையுமே ரட்சித்து அந்தந்த கலையை தொழிலாக கொண்ட பிற ஜாதியாருக்கு போதிக்க வேண்டியது பிராமணனுக்கான தொழில். சமுதாயத்தின் அறிவை பண்பாட்டை வளர்க்கிற இந்த பொறுப்பும் அவனுக்கு இருக்கிறது. யுத்த சாஸ்திரமாகிய தனுர்வேதம் உள்பட எல்லாவற்றையும் அவன் கற்று அந்தந்த தொழிலை பாரம்பரியமாக பெற்றிருப்பவர்களுக்கு போதிக்க வேண்டும். இப்படி சகல தொழில்களும் இவனுக்கு தெரிந்திருந்தும் கூட இவன் அவற்றில் எதையும் தானே செய்து அதனால் ஜீவனோபாயத்திற்கு வழி பண்ணி கொள்ளக்கூடாது என்பது சாஸ்திரம். இவன் அவற்றை பிறருக்குத்தான் உபதேசிக்க வேண்டும், தானே செய்யக்கூடாது என்று விதி. இத்தனை லாபம் தருகிற தொழிலானாலும் சௌகரியமாக தொழிலானாலும் இவன் அவற்றை செய்யக்கூடாது. வேத அத்தியனமும் தான் படிப்பது ஓதுவது, அத்தியாபனமும் பிறருக்கு படிப்பிப்பது அல்லது ஓதுவிப்பது தான் இவனுடைய தொழில். மந்திர சித்திக்கு வேண்டிய மகா கடுமையான விதிகளை, விரதங்களை, உபவாசங்களை அனுசரித்து கொண்டு இவன் ஜீவனை ரட்சித்துக் கொள்கிற அளவுக்கு மட்டுமே ஆகார விஹாரங்களை சுருக்கி கொண்டு குடிசையில்தான் வாழ வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. இவன் வேறு தொழில் செய்து பணம் சம்பாதித்து இந்திரிய சுகங்களில் விழுந்துவிடக்கூடாது.